நான் இப்போது தொடர்ந்து ரெண்டு நாளாக நியூஸ் பேப்பரில் நோட்டீஸ் பண்ண விஷயத்தை தான் பார்க்குறீங்க. உறையூர் பருத்தி சேலை, தூயமல்லி அரிசிக்கெலாம் GI tax கொடுத்துருக்காங்க. காம்படேட்டிவ் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க GI tax பற்றி தெரிஞ்சுக்கிறது அவசியம். ஸோ GI tax பற்றி பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு இது சிலபஸில் எங்கே கவர் ஆகும்னு பார்த்தோன்னா, அலகு இரண்டு புவியியலில் புவியியல் அடையாளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் வருது. அதன் கீழே தான் வந்து இது கவர் ஆகும். முதல்ல புவிசார் குறியீடு GI tax, geographical indications அப்படின்னா என்னன்னு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட புவியியல் பகுதியிலிருந்து வரும் ஒரு பொருளோட தனித்தன்மையையும் அதோட தரத்தையும் உறுதிப்படுத்துறதுக்காக வழங்கப்படுற ஒரு குறியீடு தான் அந்த புவிசார் குறியீடு. இது எதன் கீழே வழங்குறாங்கன்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட புவிசார் குறியீடுகள் பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டத்தின் கீழே தான் இந்த குறியீடு வந்து கொடுக்குறாங்க. யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தா இந்திய அரசு தான் கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல இயற்றப்பட்ட இந்த சட்டம் எப்போ நடைமுறைக்கு வந்ததுன்னு பார்த்தோம்னா செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி மூணுல தான் வந்து நடைமுறைக்கு வருது. இந்த புவிசார் குறியீடு வழங்குற இந்த அமைப்போட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தோம்னா சென்னையில் இருக்கு. இப்போ ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க, அது எக்ஸ்பைரி ஆகுமான்னு கேட்டால் ஆமா, டென் இயர்ஸ் ஒன்ஸ் அது எக்ஸ்பைரி ஆகும். ஆனால் இந்த சட்டத்திலே அதை புதுப்பிக்கிறதுக்கான அம்சங்களும் கொடுத்துருக்காங்க. அதன் கீழே அதை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே வருவாங்க பத்து வருடங்களுக்கு ஒரு முறை. இப்போ முதல் புவிசார் குறியீடு பெற்ற பொருள் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா டார்ஜிலிங் தேநீருக்கு தான் இரண்டாயிரத்தி நாலுல முதன் முதல்ல புவிசார் குறியீடு வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா காஞ்சிபுரம் பட்டுச்சேலை தான் முதன் முதல்ல புவிசார் குறியீடு பெற்ற பொருளாக இருக்குது. ஒரு பொருளுக்கு நம்ம எதுக்காக GI tax கொடுக்கணும்? GI tax கொடுக்கும்போது அந்த பொருளை நம்ம எளிதாக சந்தைப்படுத்த முடியும். அந்த பொருளோட தேவை அதிகமாகும், அதனால ஏற்றுமதி அளவும் அதிகமாகுது. இதன் மூலமா வேளாண் வணிகத்தை விரிவுபடுத்த முடியும். இதன் மூலமா நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் மேம்படும். எப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பால்கோவா ஃபேமஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாக்கு GI tax வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இன்னொரு ஊர்ல ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாங்கிற பேர்ல வந்து உற்பத்தி பண்ணி அவங்க விற்பனை பண்ண முடியாது. ஏன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ங்கிற ஊர்ல மட்டும்தான் அங்க ஃபேமஸா இருக்கிற அந்த பால்கோவா வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி GI tax கொடுக்குற மூலமா போலி உற்பத்தியாளர்களை தடுக்க முடியும். ஸோ அந்த ஊர்ல உற்பத்தி பண்ற அந்த பொருளுக்கான தேவை அதிகமாகும் போது அங்க வேலை செய்யற அந்த உற்பத்தியாளர்களோட வாழ்க்கை தரம் உயருது, அந்த பொருளோட தேவை அதிகமாகுது. ஸோ அதிகமாக விற்பனை ஆகுது, ஏற்றுமதி ஆகுது. இதனால நாட்டோட பொருளாதார வளர்ச்சியும் மேம்படுது. இப்போ நான் முதல்ல காமிச்சா அந்த நியூஸ் பேப்பர்ல சொல்லப்பட்ட நியூஸ்க்கு வரலாம். இப்போ தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்த்தோம்னா திருச்சியில் உள்ள உறையூர்ல பருத்தி சேலைக்கு, அங்க நெய்யப்படுற பருத்தி சேலைக்கு GI tax கொடுத்துருக்காங்க. ஈரோடு மாவட்டம் கவுந்தம்பாடி ஊர்ல நாட்டு சர்க்கரைக்கு வந்து GI tax கொடுத்துருக்காங்க. அப்புறம் தூய மல்லி அரிசிக்கு வந்து GI tax வந்து கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி இந்த வருடங்கள்ல தமிழ்நாட்டில் உணவுப் பொருட்களோட வரிசையில என்னென்ன பொருட்களுக்கெல்லாம் GI tax கொடுக்கப்பட்டுச்சுன்னு பார்த்தோம்னா சோழவந்தான் வெற்றிலைக்கு, பண்ருட்டி பலாப்பழம், பண்ருட்டி முந்திரி, விருதுநகர் சம்பா வத்தல், ராமநாதபுரம் சித்திரைக்கார அரிசி, புளியங்குடி எலுமிச்சை, அப்புறம் புளியங்குடி அமில சுண்ணாம்பு, செட்டிக்குளம் சின்ன வெங்காயம், இந்த பொருட்களுக்கெல்லாம் வந்து உணவுப் பொருட்களோட வரிசையின் கீழே வந்து GI tax கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நாற்பத்தி ஒரு பொருட்களுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. அதுல கவுந்தமாடி நாட்டு சர்க்கரை, தூயமல்லி அரிசி, இந்த ஏழு பொருட்கள் சேர்த்து இந்த ஒரு ஒன்பது பொருட்களுக்கு வந்து GI tax வந்து கிடைச்சிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் உள்ள GI tax பொருட்களை படிக்கும்போது நம்ம அருகில் உள்ள மாநிலங்களோட பொருட்களையும் சேர்ந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது இம்பார்ட்டன்ட். அதன்படி பார்க்கும்போது இப்போ ரீசெண்டாக கேரள மாநிலத்தை சேர்ந்த கண்ணாடி பாயாக்கு GI tax வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பாய், பழங்குடியினர் வந்து செய்கிறது. அதுக்கப்புறமா வாராங்கல் பகுதியில் உள்ள, தெலங்கானா மாநிலத்தில் உள்ள வாராங்கல் பகுதியில் விளையிற சப்பாட்டா மிளகாய், தக்காளி மிளகாய்னு சொல்லப்படுற அந்த மிளகாய்க்கு GI tax கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹைதராபாத் அரக்கு வளையல் வளையல்கள், தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த ஹைதராபாத் அரக்கு வளையல்களுக்கும் ஜி GI tax வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த GI tax கொடுத்த வரிசையில் இந்தியாவிலேயே முதலிடம் வகிக்கிறது வந்து உத்தரப்பிரதேசம். வாரணாசியில தான் அதிக பொருட்களுக்கு வந்து GI tax கிடைச்சிருக்கு. இரண்டாவது தமிழ்நாடு இருக்கு, மூன்றாவது கர்நாடகா, நான்காவது மகாராஷ்டிரா, ஐந்தாவது வந்து கேரளா இருக்கு.